பைங்குவளை கார்மலரால் செங்கமலப் பைம்போதால் அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் ஆன எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைத்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நாம் சங்கம் சிவப்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். தானம் தான அனைவருக்கும் வணக்கம். அண்ணாமலையான் அருட்பெரும் கருணையினால் இன்று திருவெம்பாவை பதிமூன்றாவது பாடலை சிந்தித்து மகிழ்வோம். பெண்கள் குளத்தில் இறங்கி நீராடுகின்ற போது அந்த குளத்தில் காணுகின்ற காட்சிகளெல்லாம் இறைவனும் இறைவியும் போலவே காட்சி தருவதாக இந்த பாடலை அமைத்திருக்கிறார் மணிவாசகப் பெருமான். பைங்குவளை கார்மலரால், குவளை மலர்கள் கரிய நிறத்திலே அந்த குளத்திலே பூத்து குலுங்குகிறது. இந்த பசுமையான குவளை மலர்கள் கருமை நிறமுடைய அம்பிகையை பார்ப்பது போல இருக்கிறதாம். செங்கமல பைம்போதால், செம்மை நிறமுடைய செந்தாமரை மலர்கள், அந்த கமல மலராகிய செந்தாமரை மலர் சிவபெருமானுடைய இந்த தெய்வீக நிறத்தை காட்டுகிறதாம். அங்கம் குறுகினத்தால், அங்கங்கே குருகுகளாகிய பறவைகள் அந்த குளத்திலே நீந்திக் கொண்டிருக்கிறது. குருகுன்னா பறவை. அங்கம் குருகினத்தால், இங்கே குருகினம் அங்கம் குறுகுதல் என்றால் இடை சிரித்திருக்கின்ற அம்பிகையினுடைய இடையழகை காட்டுகிறது என்றார். அங்கம் குறுகினத்தால் பின்னும் அரவத்தால், அங்கங்கே கொடிகள் பின்னிக் கொண்டிருக்கிறது அந்த குளத்திலே. அந்த கொடிகளை எல்லாம் பார்க்கின்ற போது சிவபெருமானுடைய திருமேனியிலே வளைந்து நெளிந்து எப்படி அங்கே பாம்பிரங்கள் அவருடைய திருமேனியிலே சுற்றி இருக்கிறதோ அந்த நினைவு வருகிறதாம் அந்த பக்தி மிகு பெண்களுக்கு. பின்னும் அரவத்தால் தங்கள் மலம் கழுவுதலால், உலகத்தவர்கள் தங்களுடைய அழுக்கை நீக்கிக் கொள்வதற்காக வந்து குளத்திலே நீராடுகிறார்கள். ஆனால் அடியவர்கள் ஆணவம் கன்மம் மாயை என்கிற மும்மலங்கள் நீங்க தீர்த்தன் என்று சொல்லுகிற இறைவனாகிய அந்த இறைவனிடத்திலே வந்து அந்த தீர்த்தத்தில் நீராடுகிறார்கள். உலக மக்கள் அழுக்கை நீக்க குளிக்கிறார்கள், அடியார்கள் மலம் நீங்க குளிக்கிறார்கள், மும்மலங்கள் நீங்க. தங்கள் மலம் கழுவுவார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்று இசைத்த பொங்கு மடுவில் புகப்பாய்ந்து பாய்ந்து நாம். எம்பெருமாட்டியும் எம்பெருமானும் போன்று நீர் பொங்குகின்ற மடுவை உடைய பொய்கையிலே புகும்படி வீழ்ந்து மூழ்கி நம் சங்கு வளையல்கள் சப்திக்கவும் கால் சிலம்புகள் கலந்து ஒலிக்கவும் தனங்கள் பூரிக்கவும் மூழ்குகின்ற நீர் பொங்கவும் தாமரை மலர்கள் நிறைந்த நீரில் பாய்ந்து ஆடி மகிழ்வோம். இப்படி பக்தி மேலிட்டாலே அந்த பொய்கையின் தோற்றம் எம்பெருமானும் எம்பெருமாட்டியும் போன்றே இவர்களுக்கு காட்சியளிக்கின்றதாம். என்னே அற்புதமான அந்த கற்பனை பாருங்கள். சங்கம் சிவப்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பொம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். தன தான.
இந்த மணிவாசக பெருமான் திருக்குளத்திலே அந்த பெண்கள் நீராடுகின்ற காட்சியினை நம்முடைய கண் முன்னால் படம் பிடித்து காட்டுகின்றார் இந்த பதிமூன்றாவது பாடலிலே.